ஓம் சாந்தி. நான் ஆத்மா இந்த சரீரம் என்ற கோவிலில் வீற்றிருக்கும் மூர்த்தியாக இருக்கின்றேன். நான் இன்று தந்தை கொடுத்த வரதானங்களை எனது புத்தியின் மூலம் அசைப்போடுகின்றேன். நான் தேவதையாக ஆகின்ற ஆத்மா. நான் மாயையின் அவகுணங்களை தியாகம் செய்கின்ற ஆத்மா. நான் என்னுடைய வரவு செலவு கணக்குகளை வைத்து இந்த ஞான மார்க்கத்தில் தீவிர வேகத்தில் செல்லக்கூடிய ஆத்மா. நான் இந்த எல்லையற்ற நாடகத்தில் நடிப்பை நடித்துக் கொண்டிருக்கும் ஆத்மா. நான் ஞானத்தின் மூலம் சத்கதியை அடைகின்ற ஆத்மா. சைத்தன்யமானவர் எதிரில் இருக்கின்றார். நான் அவரை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் நினைவின் மூலம் பாவங்களை அழித்து விடுகின்ற ஆத்மா. நான் அழிவற்ற ஆத்மா. நான் இந்த சரீரத்தில் பிரவேசம் செய்கின்ற பொழுது சைத்தன்யமாக இருக்கின்றேன். நான் ஆத்மா எந்தளவு தெய்வீக குணங்களை தாரணை செய்திருக்கின்றேன். எந்த விகாரமும் கிடையாதுதானே. திருடுவது போன்ற எந்த அவகுணங்களும் இல்லைதானே என்று எனக்குள் சோதனை செய்கின்றேன்.
நான் தெய்வீக குலத்தை சேர்ந்தவர்களாக ஆகின்ற ஆத்மா. அப்பா, உங்களைத் தவிர எனக்கு யாரும் இல்லை. ஆதலால் நான் உங்களை மட்டும் நினைவு செய்வேன் என்று தந்தையிடம் உறுதிமொழி கொடுத்த ஆத்மா. நான் தந்தை மூலம் சிரேஷ்டமானவர்களாக ஆகின்ற ஆத்மா. எவ்வாறு ஆத்மாவாகிய நான் பிந்துவாக இருக்கின்றேனோ அதுபோன்று தந்தையும் பிந்துவாக இருக்கின்றார். பரமாத்மாவிற்குள் நடிப்பின் முழு பாகமும் நிறைந்திருக்கின்றது. நான் 84 பிறவிகள் எடுத்திருக்கின்ற ஆத்மா. இரவில் தினமும் என்னுடைய கணக்கை பார்க்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது பிரம்மா குமார் பிரம்மா குமாரியாக ஆகியிருக்கின்ற ஆத்மா. நான் மகிமைக்குரியவராகி பிறகு பூஜைக்குரியவராக ஆகின்ற ஆத்மா. தந்தை ஆசிரியராக இருக்கின்றார். ஆக நான் மாணவன் என்ற போதையில் இருக்கின்ற ஆத்மா. நான் பகவான் மூலம் பகவான் பகவதியாக ஆகின்ற ஆத்மா. என் மூலம் எந்த கெட்ட காரியமும் ஏற்படுவதில்லைதானே என்று தனக்குள் சோதனை செய்கின்ற ஆத்மா. தந்தையிடத்தில் என்ன ஞானம் இருக்கிறதோ அதை எனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். நான் முழு சக்கரத்திலும் வரக்கூடிய ஆத்மா.
நான் தந்தை மூலம் மீண்டும் உயர்ந்தவராக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தையிடம் புத்துணர்வு பெறுவதற்காக வந்திருக்கின்ற ஆத்மா. நான் ஆன்மீக சேவை செய்யும் ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து தூய்மையாகின்ற ஆத்மா. நான் யாரை இதுவரை அறியாமல் இருந்தேனோ அந்த எல்லையற்ற தந்தையின் எதிரில் நான் அமர்ந்திருப்பதால் உள்ளுக்குள் அதிக குஷியில் இருக்கின்ற ஆத்மா. நான் தேகதாரிகளிடமிருந்து புத்தியின் தொடர்பை நீக்கிவிடுகின்ற ஆத்மா. நான் சிவத்தந்தையின் ரதத்திற்கு மரியாதை கொடுக்கின்ற ஆத்மா. கடினத்தை சுலபமாக்கவும் இறுதி முயற்சியில் வெற்றி பெறவும் நான் தந்தையை பின்பற்றுகின்ற ஆத்மா. முதல் பாடத்தின் மூலம் ஏக்ரஸ் மற்றும் தீவிர முயற்சியாளராக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தையை பின்பற்றி நேரத்தையும் சக்தியையும் சேமிப்பு செய்கின்ற ஆத்மா. நான் எனக்குள் சோதனை செய்து தெய்வீக குணங்களை நான் தாரணை செய்கின்ற ஆத்மா. பா, நான் ஒரு பொழுதும் தீய காரியங்களை செய்ய மாட்டேன் என்று தந்தையிடம் உறுதிமொழி செய்கின்ற ஆத்மா. கர்மாதீத் நிலை அடைவதற்காக நினைவிற்கான போட்டி போடுகின்ற ஆத்மா. ஆன்மீக சேவைக்கு தயாராக இருக்கின்ற ஆத்மா.
நான் பெரியவர்கள் மீது மரியாதை வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையை பின்பற்றுக எனும் பாடத்தின் மூலம் கடினத்தையும் சுலபமாக்கிவிடும் தீவிர முயற்சியாளர் ஆத்மா. நான் உண்மையையும் தூய்மையினையும் கையாள எனது சுபாவத்தை சரளமாக்குகின்ற ஆத்மா. இப்படி இன்று கொடுத்த அனைத்து வரதானங்களையும் நான் நாள் முழுவதும் பிரயோகம் செய்கின்றேன். மேலும் பாப் தாதாவிற்கு எனது மனமார்ந்த நன்றியையும் தெரிவிக்கின்றேன். ஓம் சாந்தி.